எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி ரொம்ப முக்கியமான டாபிக், அவைட்டடாக அந்த டாபிக் என்னென்னா ஃபிப்ரைல் சீஜர், அதாவது பிள்ளை காய்ச்சல் வலிப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் எதனால் இது வருது, இது எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம், ஸோ இதில் ஃபிசியோட ரோல் இருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபெப்ரைல் சீஜர்ன்றது யாருக்கெல்லாம் வரும்? எல்லாருக்குமே தெரியும். குழந்தைங்களுக்கு வர ஒரு சீஜர், அதாவது வலிப்பு தான் ஃபிப்ரைல் சீஜர், பிள்ளை காய்ச்சல்னு சொல்கிறோம். ஸோ இந்த குழந்தைங்களுக்கு எத்தனை மாதத்துலேருந்து எத்தனை வயசுக்குள்ளே வரும்னு பார்த்தீங்கன்னா 6 மாதம் 5 வயசு வரைக்குமே இந்த வலிப்பு வரும்னு சொல்கிறாங்க. இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா அதிகபட்சம் ஃபீவரால் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ உண்மையாகவே எல்லா குழந்தைக்கும் இது வருமானா கிடையாது. ஸோ ஹை ஃபீவர் வர குழந்தைக்கு கண்டிப்பாக வரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ மோஸ்ட்லி 100லேருந்து 103, 104ன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஃபீவர். சில குழந்தைங்களுக்கு 102 டிகிரி, 103 டிகிரியில் வரும்போதே ஸோ ப்ரீ டிஸ்போசல், அதாவது பரம்பரை வழியாகவும் அதிகமாக ப்ரோன் ஆகுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஃபீவரால் மட்டும் இல்லை, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் பிள்ளை காய்ச்சல் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபீவர் எதுலேருந்து எது வரைக்கும் போனால் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகும்னா, சில குழந்தைங்களுக்கு 102, 103 டிகிரி போகும்போது ஹை பீக் ஆகும்போது ஸோ அவங்களோட டெம்பரேச்சர் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் ஸோ ஃபிட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் எல்லா குழந்தைக்கும் ஹை டிகிரியில் போகும்போது ஃபிட்ஸ் வரும்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில குழந்தைங்களுக்கு வரலாம். அண்ட் முக்கியமாக இன்ஃபெக்ஷன்ஸால் வரலாம். அதாவது வைரல் இல்லைனா பாக்டீரியா போன்ற இன்ஃபெக்ஷன்ஸாலையும் இந்த மாதிரி ஃபெப்ரைல் சீஜர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஈவன் என்னுடைய குழந்தைக்கும் இந்த ப்ராப்ளம் 8 மாதத்தில் இருந்தது. இப்போ என்னோடய பிள்ளைக்கு வந்து 6 வயதாகுது. ஸோ அவர் வந்து ஒரு 8 மாதம் கை குழந்தையாக இருக்கும் போது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து இந்த மாதிரி ஃபிட்ஸ் வந்தது அவங்களுக்கு. பட் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்குமே அவங்களுக்கு அந்த சீஜர்ன்றது வரலை. அது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். பட் இதுலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தேன்றதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். வந்து நான் அந்த ஃபிட்ஸ்லேருந்து கொண்டு வந்தேன் அண்ட் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்னு போகிறதுக்கு முன்னாடி symptoms நான் சொல்லிடுறேன். ஸோ ஃபெப்ரைல் சீஜர் வருதுன்னா சில symptoms இருக்கும். ஸ்டிஃப்னஸ் இருக்கலாம், இல்லைன்னா வந்து கையை காலை உதச்சிட்டு பண்ணுற மாதிரியும் பண்ணலாம், இல்லைன்னா அன்கான்ஷியஸ் ஆகலாம், இல்லைன்னா அவங்களோட ஐபால் ரேப்பிட் மூமெண்ட் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களோட நீங்கள் symptoms பார்க்குறீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு ஃபெப்ரைல் சீஜராக தான் இருக்கணும். ஸோ இமீடியட்டாக அந்த டைமில் நீங்கள் வந்து மெடிக்கல் சீக்கிங் கண்டிப்பாக குழந்தைக்கு கொடுக்கணும். குழந்தைக்கு ஃபிட்ஸ் வந்துச்சு அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலான்றதையும் சொல்கிறேன். ஸோ அந்த டைமில் நீங்கள் ஃபிட்ஸ் வருது, நீங்கள் ஃபிட்ஸ் வர மாதிரி உங்களுக்கு தோணுது அப்படின்னா அந்த டைமில் பதறாமல் கொஞ்சம் காமாக இருங்க. ஸோ உடனே குழந்தைய வந்து டைட் பண்ணுறதோ குழந்தைய ரெசிஸ்ட் பண்ணுறதோ கூடாது. அந்த டைமில் டைட்டாக க்ளோத்ஸ் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு உடனே மெடிக்கல் அட்டென்ஷன் கொடுங்க. ஸோ அந்த டைமில் பதற வேணாம். இல்லைனா நீங்கள் ஒரு துணியை வந்து கொஞ்சம் வெட் பண்ணிவிட்டு கூட அந்த டைமில் நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். ஸோ லூஸ் அண்ட் கிளாத்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அந்த டைமில் குழந்தைக்கு உணவோ தண்ணியோ எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஈவன் அடல்ட்டாக இருந்தாலும் ஃபிட்ஸ் வர டைமில் நீங்கள் வாட்டர் எதுவுமே வந்து அவங்க மவுத்தில் கொடுக்கவே கூடாது.
சீஜரோட ப்ரிவென்ஷன்ஸ் பார்க்கலாம். மோஸ்ட்லி இது வந்து இந்த குழந்தைக்கு தான் வரும், இப்படி தான் வரும் நம்ம சொல்ல முடியாது. அண்ட் டோட்டலாக அதை ப்ரிவென்ட் பண்ணவும் முடியாது. ஃபீவர் வருதுன்னா அப்பப்போ மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கிறது ரொம்பவே நல்லது. அவங்களோட டெம்பரேச்சர் அடிக்கடி செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு நிறைய தண்ணி, நீராகாரம் அதிகமாக கொடுக்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஆகக்கூடாது. முக்கியமாக ஃபீவர் கொடுக்குற ஆன்டிபைரட்டிக் சிரப்ஸ், டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற சிரப்ஸ் எல்லாமே கொடுங்க. ஸோ இவ்வளோ தான் அதோட ப்ரிவென்ஷன். இல்லை ஃபிசியோ ரோல் என்ன இருக்குன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.